தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்க போகும் ஆலயம் அருள்மிகு ஸ்ரீ பாம்பன் சுவாமிகளுடைய ஜீவசமாதி. அப்பாவு என்னும் இயற்பெயர் கொண்ட பாம்பன் சுவாமிகள் ராமேஸ்வரத்தில் உள்ள பாம்பன் என்ற சிற்றூரில் பொது யுகம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்னில் சாத்தப்ப பிள்ளை செங்கமலம் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். சிறு வயதிலேயே தந்தையிடமிருந்து தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் போன்றவற்றை கற்றுக்கொண்டார். மேற்கல்வி பயில விரும்பினார் பாம்பன் சுவாமிகள். ஆனால் குடும்ப சூழ்நிலை இடம் தராததால் தந்தை பார்த்து கொண்டிருந்த வியாபாரத்தில் அவருக்கு உதவியாக செயல்பட்டார். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டில் பாம்பன் சுவாமிகளுக்கு காளியம்மாள் என்பவருடன் திருமணம் நிகழ்ந்தது. தனக்கு பிறந்த குழந்தைகளுக்கு முருகையா, சிவஞானம்பாள், குமரகுருதாசன் என பெயர் சூட்டினார். நாட்கள் செல்ல செல்ல சுவாமிகளுடைய உள்ளம் முருகனை நாடியது. இல்லற வாழ்வை விட துறவரத்தையே அடிக்கடி சிந்தித்து வந்தார். பாம்பன் சுவாமிகளுக்கு முருகனின் மீதான பக்தி நாளுக்கு நாள் அதிகரித்து வந்தது. மாணிக்கவாசகர் போல், அருணகிரிநாதர் போல் தானும் பாடல் புனைய வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டி வந்தார். நாளுக்கு நாள் சுவாமிகளுடைய ஆன்மீக ஆற்றல் வளர்ந்தது. மக்கள் பலரும் தங்கள் குழந்தைகளை எடுத்துக்கொண்டு அவரிடம் ஆசி வாங்க வந்தனர். அவரும் நோய் முதலியன கண்டு வருந்தும் குழந்தைகளுக்கு முருகனுடைய சடாட்சர மந்திரத்தை ஓதி திருநீறு அளித்தார். குழந்தைகளும் விரைவிலேயே நோய் நீங்கி சுகம் பெற்றன. சுவாமிகளுக்கு எழுபத்தி ரெண்டு வயது நடந்து கொண்டிருந்த சமயம் ஒரு நாள் சென்னை தம்புசெட்டி தெரு வழியே அவர் நடந்து வந்து கொண்டிருந்தார். திடீரென எதிரே கண்முன் தெரியாத வேகத்தில் வந்த குதிரை வண்டி ஒன்று சுவாமிகளின் மீது மோதி பின் நிற்காமல் சென்றுவிட்டது. எதிர்பாராத அவ்விபத்தில் சுவாமிகளினுடைய கால் முறிந்துவிட்டது. சுவாமிகள் அரசு பொது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவருக்கு தகுந்த சிகி சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவர் வயதானவராக இருப்பதால் அறுவை சிகிச்சை செய்ய இயலாது என்று மருத்துவர்கள் கூறிவிட்டனர். ஒரு நாள் இரவில் சுவாமிகள் அற்புத காட்சி ஒன்றை கண்டார். மேற்கு திசையில் இருந்து பறந்து வந்த இரண்டு அழகான மயில்கள் தங்களது தோகையை விரித்து வலதுபுறமும் இடதுபுறமும் நின்று ஆடின. சுவாமிகள் அது கண்டு வியந்தார். முருகனின் திருவருளே இது என்று உணர்ந்தார், மகிழ்ந்தார். மற்றொரு நாள் மருத்துவமனையில் தன் அருகே ஒரு அழகான குழந்தை படுத்திருப்பதை கண்டார். முருகா என்று அழைத்து தொழுதவுடன் அந்த குழந்தை மறைந்துவிட்டது. உடனே வந்தது முருகன் தான் என்று தன் உடல் வேதனையை மாற்றவே அவர் வந்தான் என்பதையும் சுவாமிகள் உணர்ந்து மகிழ்ந்தார். முருகனுடைய சடாட்சர மந்திரத்தையும் அவன் நாம ரூபத்தையும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தார். சில மணி துளிகளையே தனது முறிந்த கால் ஒன்று கூடுவதையும் கால் பகுதியில் புது ரத்தம் பாய்வதையும் அவர் உணர்ந்தார். இது போன்ற தகவல்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.